Welcome to Usha Easy Maths YouTube channel. இங்கே 10th மேக்ஸில் எக்ஸசைஸ் 1.2ல் ஃபிஃப்த்து சம். புக்கை பாருங்கள். அந்த சம்மை பார்த்தா பயந்துக்குவீங்க. ஆனால் சம்மு ரொம்ப ஈஸியான சம். என்ன அப்படின்னா, ஒரு நிறுவனம், ஒரு இன்ஸ்டியூஷனில் வந்து, ஒரு நிறுவனத்தில் வந்து எத்தனை பேர் வேலை செய்கிறாங்கன்னா, இந்தந்த இதுதான் டிபார்ட்மெண்ட்டு, ஓகேவா? அதில் ஏ வந்து எழுத்தர்கள் சொல்லிட்டாங்க, கிளர்க்கு. சி வந்து மேலாளர்கள்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது சாரி, ஏ வந்து உதவியாளர்கள், அசிஸ்டண்ட்டு. சி வந்து எழுத்தர்கள், கிளர்க்குன்னு சொல்லிட்டாங்க. எம் வந்து மேனேஜர்ஸ், அதாவது மேலாளர்கள்னு சொல்லியிருக்காங்க. இ வந்து நிர்வாகிகள், எக்ஸிக்யூட்டிவ்ஸ்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏல வந்து 5 பேர் இருக்காங்க. A1, A2, A3ன்னு 5 பேர். சியில் வந்து 4 பேர், எம்மில் 3 பேர், இயில் 2 பேர். இவங்களுக்கான சேல்ரி 10,000, ஓகேவா? சிக்கான சேல்ரி 25,000, எம்முக்கான சேல்ரி 50,000, ஈக்கான சேல்ரி, சேலரினா ஊதியம் 1,00,000. இது எக்ஸிலிருந்து தான் ஒய்க்கு போகணும். எக்ஸுங்கிறது என்னன்னா ஊதியம். ஊதியம் ஒவ்வொரு ஊழியருக்கும் எவ்வளவு அப்படிங்கிறது வரிசை ஜோடிகள் எழுது, பட்டியல் முறை எழுதுங்கிறாங்க. அப்போ ஆர் ஈக்குவல் டு பட்டியல் முறையில் முதல்ல ஊதியம் 10,000 எடுத்துக்கோங்க. யாருக்கெல்லாம் போகுது? A1 10,000, A2 10,000, A3 10,000, A4 10,000, A5. அடுத்து 25,000 வந்து C1, C2, C3, C4 அப்படி எழுதியாச்சா? 50,000 M1, M2, M3க்கு எழுதியாச்சு. 1,00,000 E1, E2க்கு எழுதியாச்சு. அவ்வளோதான். இதுதான் பட்டியல் முறை. அடுத்தது அம்புக்குறி படம். அதே மாதிரி முதல்ல எக்ஸ் வரணும், அப்புறம் ஒய் வரணும். எக்ஸில்ங்கிறது ஊதியங்கள், என்னென்ன ஊதியங்களோ அதை மட்டும் எழுதிக்கோங்க. ஒய்யில் வந்து ஆட்கள் A1, A2, A3, A4, A5 வரைக்கும், C1, C4 வரைக்கும், M1, M3 வரைக்கும், E1, E2. 10,000 இந்த 5க்கும் போட்டு ஆரோ மார்க் அங்கே கொடுத்துருங்க. 25,000 இப்படி, 50,000 3 பேர்த்துக்கு, 1,00,000 2 பேர்த்துக்கு ஆரோ மார்க் போட்டுருங்க. அம்புக்குறி படம் முடிஞ்சுது. ஓகே, நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.